ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு சேர்த்திட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு வந்து எனக்கு கையில் போட்டால் தான் அளவு தெரியும், அதனால தான் கையில் போடுறேன். கையில் போட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். அப்புறம் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அடுத்தது கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்திக்கலாம். நான் பெருசாக இருந்தனால ஒன்று சேர்த்திருக்கேன். இப்போது முன்னத்து நாளே நைட்டு ஊற வச்சுருந்த சுண்டல், வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கப் சேர்த்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து அந்த உருளைக்கிழங்கு சுண்டலுக்கு ஈக்குவலாக தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி ஊற்றுனோம்னா நம்ம செய்கிற அளவுக்கு கரெக்டாக வரும். நிறையா செஞ்சாலும் கொஞ்சம் செஞ்சாலும் நம்ம போட்டிருக்க அளவில் தண்ணி சேர்த்திட்டோம்னா கரெக்டாக இருக்கும். திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கர் மூடிடலாம். மூடி ஒரு மூணு விசில் விட்டுடலாம். மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். இப்போ விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நானே இப்போ வீடியோவில் தான் பார்க்குறேன். இந்த ஒரு கிளிப் மட்டும் தலைகீழ இருக்குது. ஆனால் குருமா நல்லா தான் இருக்குங்க. இப்போது கரண்டியால் இந்த உருளைக்கிழங்கு சுண்டல் வேந்ததெல்லாம் அப்படியே மசிச்சு விட்டுடலாம். நல்லா வெந்திருக்கு. அதனால் கரண்டி வச்சு மசிச்சாவே மசிஞ்சிரும் அப்படியே. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி புதினா புதினா சேர்க்குறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டும் சேர்த்து பொடியாக கட் பண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ என்னோடய ஸ்டைலில் சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.